வேண்டாம் அடிமைகளும் வேண்டாம் குடும்பமா சேர்ந்து தமிழ்நாட்டையே கூறு போட்ட சமூக விரோதிகள் கூட்டம் ஊழல் இல்லாத ஆட்சி மீண்டும் அமைந்திட ஒரு பெரிய கூட்டம் திருடன் திருடன் இருக்கு முன்னாடி ஓடுற திருடனும் திருடன் திருடன் கூட்டமே குழம்பு போயிடாது மோடி சர்க்கார் மறுபடியும் முதல்ல இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது டிவியை மட்டுமே உடைக்கணும்னு தோணும் சரி அவங்கள விடுங்க என்னங்க பண்ணோம் ஜல்லிக்கட்டுக்கு போராடம் டிமானிட்டி மீத்தேன் கூடங்குளம் நியூட்ரினோ விவசாயிகள் தற்கொலை பொள்ளாச்சி கற்பழிப்பு இப்படி போராடி போராடியே சாகிறதுக்கு நாம் என்ன சாக்கடையில் வாழ்கிற புழுவா இவங்கள மாதிரி இல்லை தான் இந்த மக்களின் வாழ்க்கை அப்படின்னு நம்ம தலையில் விதியாக எழுதிட்டாங்களா இந்த கணவான்கள் எதுக்கெல்லாமல் போராடுறோம் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க நாம் ஏன் போராட மாட்டேங்கிறோம் நம்ம விவசாயிகள் ரத்தத்தை அட்டையாக இந்த அரசியல்வாதிகளை தடுக்க எப்படி மறந்தோம் இந்த கோபத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்து கேள்வியாக கேட்கலாம்னா நீ யாருடா அதெல்லாம் கேட்கறதுக்கு நீ நடிங்க களத்துல இறங்கி பார் அப்ப புரியும் சொல்றாங்க சரி சொல்றாங்களேன்னு களத்துல இறங்கி நான் உசுரா என் தொழில விட்டுட்டு இங்க வந்தா ஏண்டா வந்தாங்க எனதாண்டா ப்ராப்ளம் உங்களுக்கு எல்லாம் இது நான் கேட்கிறேன் ஊழல் உரிமை பறி போயிடுவோங்கிற கவலையா இல்ல உங்க அடிமை ஆட்சி அமையாம போயிடு பயமா இப்ப பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன் ஒரு ஆணும் பெண்ணும் கையில கை குழந்தையோட வந்து கண்ணு ஏக்கத்தோட எதிர்பார்ப்போட கண்ணீரோட நிமிந்து செய்ய மாட்டான் பிம்பிச்சு பதறுச்சு இத்தனை நாள் ஆண்டு இருக்கேங்களே அதுல ஒரு பர்சன்ட் உங்களுக்கு தோணி இருக்கா அதனாலேயே நீங்க போகணும் தரையில் கால் பாவ ஹெலிகாப்டர் பறந்துகிட்டு இருந்தார் ஒருத்தர் இப்போ திடீர்னு வந்து உங்கள் காலெல்லாம் கழுவுறாரு எதுக்காக உங்க ஓட்டுடைய பலம் அது அதை மறந்துடாதீங்க உங்க போராட்டத்தை மறந்துடாதீங்க ஓட்டு சாவடிக்கு போகும்போது உங்க போராட்டத்தை எல்லாம் நினைச்சுக்கிங்க ஓட்டுடைய பலத்தை மறந்துடாதீங்க மாற்றத்தை விரும்பாதவர்களை மாற்றமும் விரும்பாது மக்கள் நீதி மையம் எதுக்காக இங்கே வந்தது சொல்றேன் டெல்லிக்கு போய் இந்த இரு பெரும் கட்சிகளுக்கு ஜால்ரா போடுறதுக்காக இல்லை தமிழகத்தின் குரல் தலைநகரில் ஓங்கி ஒலிக்க செய்ய இப்ப சொல்றேன் எந்த மாதிரி ஒரு ஆள் கேள்வி கேட்க இருக்கிற வரைக்கும் தப்பு பண்ற அரசியல்வாதி தலைக்கு மேலெல்லாம் சோட் ஆஃப் டெமோக்கிரஸ் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு கத்தி தொங்கிக்கிட்டே இருக்கும் மறந்துடாதீங்க மக்கள் மத்தியில தலைவன் இருக்கின்றான் அதனால் சொல்கின்றேன் நாளை நமதே